நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் உள்ள குணம் உள்ள முதலாளி.
இப்படியே காலம் போய்கிட்டு இருக்குது. கடையும் ஏதாவது புதுசா வித்தியாசமா ஏதாவது செய்யத்தான் வேணும், இல்லாட்டி சரி வராது. இப்படியே கொண்டு போய் கொண்டிருக்க இயலாது. இருக்கிற கடன்களும் அடையுது இல்லை. கடவுளே, ஒரு ஒரு லட்சம் பவுன்ஸ் எனக்கு கொடுத்தீன்னு சொன்னா நான் மேல வந்ததும் திருப்பி உனக்கு கொடுத்துட்றேன். இருக்கிற கடன் இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் முடிச்சிடலாமே.
யாரு நீயா? இருக்கும்போதே பக்கத்துல வாங்கினவன் கடன் அடைக்க முடியல. இதுல ஒரு லட்சம் பவுன்ஸ் என்கிட்ட மேல கொண்டாந்து கொடுப்பாராமே. நம்பிட்டேன் போ. ஆனாலும் இவனை விடக்கூடாது.
முதலாளிக்கு வர வர மூளை கலண்டு போச்சு. அடிக்கிற குளிருக்கு சன்ஸ்கிரீன் வாங்கிட்டு வந்திருக்கு.
பக்தா, நீ கேட்ட பெருந்தொகை பணத்தை ரெடியாக பையில் போட்டு வைத்துள்ளேன். உடனடியாக மேலே வந்து பெற்றுச் செல்லுமாறு உன்னை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
யோசிக்காத. ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா எவ்வளோ பெரிய ஆபத்து வந்தாலும் பின்வாங்க கூடாது.
முதலாளி இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாரங்க.
கடவுளோட காய்ச்சி கொண்டிருக்கல இந்த கடையில இருக்கிற ஸ்டாஃப் கூப்பிட்டா அந்த கடவுளையே விட்டுட்டு வர வேண்டி கிடக்குது.
பின்றாண்டா பின்றா.
எதுக்கு அக்கா இப்ப கூப்பிட்ட நீங்க அவசரமா?
இங்க முதலாளி, அதிர்ஷ்டம் கூறிய பிச்சை ஒன்று கொடுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ உங்களுக்கு கொடுக்க போகுது. கடவுளா பார்த்து தருது. கேட்டோன்னா கொடுக்குது. யாருக்கும் இப்படி கேட்டோன்னா கொடுக்கறது இல்ல. மனசு மாறுறதுக்கு இடையில ஓடி போய் வாங்கிட்டு வந்துருங்க. கடையை பற்றி நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். என்ன நீங்க போக முன்னாடியே இருக்க எந்த பேர்ல எழுதிட்டு போனீங்கன்னா நான் அந்த கணக்கு வழக்கல் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அப்புறம் நீங்க வந்தோடனே நான் திருப்பி எழுதி தந்துடுறேன். மனசு மாறத்துக்கு ஓடி போங்க. முக்கியமா யாருக்கும் சொல்லாதீங்க. நைஸா போயிட்டு நைஸா வாங்கோ. கடையை நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
கடவுளை எப்படி கோத்து விடுது பார். நம்மளை மேல அனுப்பிட்டு கடையை ஆட்டைய போடுறதுல குறியா இருக்கு. ம். அக்கா, நான் இப்ப போயிட்டு வர்றதுக்கெல்லாம் டைம் இல்லையாக்கா, லேட் ஆயிரும் எனக்கு. அது மாத்திரம் இல்லாம கொண்ட டெலிவரி வேற அப்படியே கிடக்குது. உங்களுக்கு சம்பளத்தையும் கொடுத்து போட்டு டெலிவரியும் நான் தான் அடிக்கணும். அஹ் கணக்க வேலையிலும் கிடக்குது. ஒன்று செய்வோம் அக்கா, ஆஹ் இன்றைக்கு நான் உங்களுக்கு ஹொலிடே பேயும் தந்து இன்றைக்கு சம்பளத்தையும் உங்களுக்கு தாரேன். எனக்கு பதிலா நீங்க மேல போயிட்டு அந்த பணப்பைய அப்படியே கொண்டு வந்தீங்கடா, ஆஹ் வர்ற மொத்த பணத்துல உங்களுக்கு பத்து பவுன்ஸ் இன்றைக்கு போனஸாவும் தாரேன் அக்கா.
அடேங்க அப்பா, இன்னைக்கு கலெக்ஷன் எகிரி.
எப்படி டீல்?
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
முதலாளி முதலாளி தான். ஹொலிடே பே ப்ளஸ் சம்பளம். போனா எங்க வாரு?